சண்டீச பதம்ங்கிறது ஒரு பதவி, ஒரு போஸ்ட், கலெக்டர் அது மாதிரி ஒரு போஸ்ட் அது. இவருக்கு அந்த பதவியை கொடுத்தார் சிவபெருமான் சண்டீசருக்கு. சண்டீசர் அப்படி என்ன பண்ணினார்? திருச்சேய்ஞலூர்னு ஒரு ஊர், சேய்ஞலூர், சேயாய் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு பண்ணின திருத்தலம். முருகன் சிவபெருமானை வழிபட்ட தலங்கள் பல. ஒன்னு திருச்செந்தூர். நீங்க திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள போனா முருகப்பெருமான் சன்னதிக்கு அப்புறம் பின்னாலே பஞ்சலிங்கம் இருக்கும். அஞ்சு ரூபா டிக்கெட் கொடுத்து உள்ள போகணும். நீங்க டிக்கெட் வாங்கிக்கிட்டு உள்ள போகணும். குகை மாதிரி இருக்கும், ஒரே வேர்வையா இருக்கும். உள்ள போய் பார்த்தா அஞ்சு லிங்கம் அற்புதமா இருக்கும். முருகப்பெருமான் பஞ்சலிங்கத்தையும் வச்சு கும்பிடுறார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி அஞ்சு சிவலிங்கம் வச்சு பூஜை பண்றாராம். பூஜை பண்ற பொழுது தேவர்கள் எல்லாம் வெளியில காத்து கிடந்தார்களாம். தாரகாசுர சம்ஹாரம் முடிந்து விட்டது. சூரபத்மன் வீரமகேந்திரத்திலே கோபத்தோடு எழுந்தான். முதலில் இந்த தேவர்களை கொல்லுவேன், அப்புறம் அந்த பல்முளைக்காத பிள்ளையை கொல்லுவேன். யாரு பல்முளைக்காத பிள்ளை? முருகப்பெருமான். இது கந்த புராணம் அப்படின்னு எந்திரிச்சானா. தேவர்கள் அலறினார்கள், முருகா சரணம், முருகா சரணம். முருகப்பெருமான் அப்பாவுக்கு பூஜை பண்ண எடுத்த பூவோட திரும்பினாராம். இந்த பூவை போடுறது.